Praise the Lord. Eighteenth of July. இன்னைக்கு இப்போ நம்ம கிட்ட சொல்ல நினைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நியாயம் தீர்ப்பார். சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சன்மார்க்கனையும் துன்மார்க்கனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார்னு சொல்லி பிரசங்கியில சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, இந்த உலகத்தில் கெட்டது பண்ணுறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க கடவுளே, ஆனால் நல்லது பண்ணுற எல்லாருமே தான் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே நல்லா தான் நினைக்கிறேன், எல்லாருக்குமே நல்லா தான் பண்ணுறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் எப்போ பாரு எல்லாமே தப்பாகவே நடக்குது அப்படின்னு சொல்லி மேபி இன்னைக்கு நீங்கள் யோசிக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ உங்களுக்காக தான் இன்னைக்கு ஏசப்பா பேசுகிறாங்க. ஸோ இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது போல், ஸோ நம்ம பண்ணுற ஒவ்வொரு செய்கைகளுமே நம் நம்ம நினைக்கிற எண்ணங்கள் கூட அவர் எல்லாமே கணக்கு வச்சிருக்கிறாரு. ஸோ அவர் எதுவுமே பார்க்கல, கடவுள் இதெல்லாம் பார்க்கவே மாட்டாரு, கெட்டவங்களை மட்டும்தான் ஆசீர்வதிக்கிறாரு இன்னும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம அநேக கேள்விகளோடு கூட இன்னைக்கு இருக்கலாம். ஸோ இன்றைக்கு அதுக்கான ஒரு பதில் மாதிரி தான் இந்த வசனம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கு நீங்களும் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக ஆண்டவர் ஒவ்வொரு காரியங்களையும் கணக்கு வச்சிருக்கார். மேபி நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் நீங்கள் பண்ணாத ஒரு விஷயத்துக்கு உங்கள் மேலே பழி போட்டு பேசலாம், உங்களை வந்து தப்பாக வந்துட்டு எல்லாரும் பேசலாம். மேபி உங்களுக்கு தெரிஞ்சு அங்கே தப்பு நடக்கலாம், அதை நீங்கள் போய் சொல்லியிருந்திருக்கலாம், அதுக்காக எல்லாரும் உங்களை வெறுக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ எதுவாக வேணா இருக்கலாம், நீங்கள் ஒரு விஷயத்தில் ஈடுபட்டிருக்கவே மாட்டீங்க, ஆனால் அவங்கள வந்து அதில் இன்வால்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ அது எல்லாவற்றையுமே ஆண்டவர் கணக்கு வச்சிருக்கிறார். ஸோ நல்லவங்களையும் தீயவங்களையுமே ஆண்டவர் கணக்கு வச்சிருக்கிறாரு. ஸோ ஆண்டவர் வந்து யாரையுமே பார்க்கல, நல்லதுக்கெல்லாம் வந்துட்டு ஆண்டவர் ஹெல்ப் பண்ண மாட்டாரு, கெட்டவங்களை தான் இன்னும் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு நீங்கள் எனக்கு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாகவே கிடையாது. ஸோ அவர் நல்லவரையும் தீயவரையும் நேசிக்கிறவரே தவிர அவர் அவ்வளோ பெரிய அநீதியான தேவன் கிடையாது. நம்ம பண்ற நல்லதெல்லாமே அப்படியே மறந்துட்டு நம்மளை அப்படியே விட்டுற போறது கிடையாது. ஸோ இன்றைக்கு நீங்க அப்படியே சோர்ந்து போயிருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட தான் ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக நீங்க வந்து பண்ண நல்லதுக்கு ஆண்டவர் கண்டிப்பாவே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். ஸோ நீங்க நம்ம என்ன விதைச்சோமோ கண்டிப்பா அதை தான் நம்ம அறுப்போம். ஸோ நம்ம நல்லது நினைச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம கெட்டது நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அதற்கான பலன் அவர் கொடுப்பார். ஸோ அவர் எவ்வளோ அன்புள்ள தேவனோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் நீதியுள்ள நியாயாதிபதியுமா இருக்கிறார். ஸோ நிச்சயமாக அவர் நியாயம் தீர்ப்பார். உங்களுக்கு எதிராக யார் எழும்பி நின்னாலுமே, உங்க மேல தேவையில்லாத காரியங்கள் பேசினாலுமே அவர் கண்டிப்பாகவே அதை சும்மாவே விடவே மாட்டார். ஸோ ஸோ உங்கள் அப்பா அம்மா விட உங்களை ரொம்ப கேர் பண்ணுற ஒரு பர்சன்னா அது ஆண்டவரை மாத்திரம்தான் இருக்க முடியும். ஸோ ஒரு நாளும் உங்களை அப்படி எல்லார்கிட்டையும் அவர் விட்டு கொடுத்துட மாட்டார். நிச்ச நிச்சயமாக அவர் எல்லாவற்றுக்குமே பதில் வைத்திருப்பார். என்ன அவர் கொஞ்சம் லேட்டாக பண்ணாலும் லேட்டஸ்ட்டாக பண்ணுவார், அந்த மாதிரி தான். ஸோ நிச்சயம் அவங்களுக்கான பதில் ஆண்டவரே கொடுக்கட்டும். நீங்கள் அவர் செய்வதை நின்று வேடிக்கை மட்டும் பாருங்க. ஓகே, ஸோ இந்த வசனத்தை கொண்டு இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. God bless you. Have a blessed day.